கத்தார்ல இருக்கிற அல் உதைத் பேஸ்ல இருந்து அமெரிக்க வீரர்கள் பெரும் பகுதியானவங்க வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி, இனி அல் உதைத் பேஸுக்கு ஈரான் அடிக்கும் அப்படின்னு சொன்னா மொத்த அல் உதைத் பேஸும் சுக்குநூறாகிற அளவுக்கு ஈரான் அடிக்கும். பிராந்தியத்தில் இருக்கிற அனைத்து அமெரிக்க பேசஸ்கள் குறிவைத்து தாக்கப்படும். ஈரானினுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியும் இன்னைக்கு ஃபைனல் ஆர்டரை வெளியிட்டு இருக்கார். அமெரிக்கா வந்து சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல்களை பயன்படுத்தி ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல ஹொர்மோஸ் ஜலசந்தியில இருந்தும் சவுதி அரேபியா ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலுக்கும் சவுதி அரேபியா தனது வான்வெளியை பயன்படுத்துவதற்கு கெர்மன்ல 5.1 ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் அணுவாயுத சோதனையாக இருக்கும். ஈரானுக்குள்ள எந்தெந்த இடங்களை தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோப்பொன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நம்மளுடைய காணொலிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேட் நைட் தான் நான் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணி கொண்டிருக்கேன். என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய நாள்ல நடக்கிற முழு தகவலை நாம சேகரிச்சு அதை எடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு நாம தரணும் அப்படிங்கிற காரணத்தால நம்மளுடைய வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். குறிப்பாக அமெரிக்கா ஈரான் யுத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு கிரிட்டிக்கலான நிலைமையில இப்ப இருந்து கொண்டிருக்கு. அதன் காரணத்தால முழுமையான தகவல்கள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம உங்களுக்கு முழுமையான அந்த நாள்ல நடந்த மொத்தமான தகவல்கள் எல்லாத்தையுமே மேஜரான விடயங்கள் எல்லாத்தையுமே தரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் லேட் நைட்ல நம்ம இந்த வீடியோக்களை நம்ம உங்களுக்கு போஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளினுடைய ஆரம்ப கட்ட தகவல்களுக்குள்ள போகலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஈரான்ல வந்து வண்ண புரட்சி அப்படிங்கிற அடிப்படையில மாயையான புரட்சி ஒன்றை ஈரானுக்குள்ள கொண்டு வந்து ஈரானினுடைய ஆட்சியை மாற்றி அவங்களுக்கு தேவையான பொம்மை ஆட்சியை ஈரானுக்குள்ள கொண்டு வருவதற்காக மேற்குலகமும் இஸ்ரேலும் பெரிய அளவிலான படாத பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது ஃபைனலா என்ன நடந்திருந்துச்சு? ஈரானினுடைய மக்கள் உறுதியாக இருந்ததன் காரணத்தால ஈரானினுடைய கவர்மெண்ட் இன்னைக்கு முழு பலத்தோட ஈரானுக்குள்ள இருக்காங்க. இந்த விடயம் தோல்வி அடைஞ்சிட்டு, சோ அவர்களுடைய கலர் ரிவல்யூஷன் தோல்வி அடைஞ்சிட்டு, இதன் காரணத்தால தான் இப்ப நீ அடுத்த பிளான் வந்து ஈரான் மேல தாக்குதல் செய்யற அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்கா சில நடவடிக்கைகள், அதாவது அமெரிக்காவினுடைய தலைவர்கள் பல கருத்துக்களை முன்வச்சு கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில பிராந்தியத்துல பெரிய அளவுல பதட்டங்கள் உருவாகிறதுக்கும் ஆரம்பிச்சிருந்துச்சு. இதே நேரத்துல வந்து சவுதி அரேபியா ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலுக்கும் சவுதி அரேபியா தனது வான்வெளியை பயன்படுத்துவதற்கு அமெரிக்காவுக்கோ அல்லது பிற நாடுகளுக்கோ ஒரு பொழுதும் அனுமதி அளிக்காது. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ஈரானோட யுத்தம் செய்யறது அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கு எப்ப அமெரிக்கா அடிக்க போறது அப்படிங்கிறது வந்து ஈரானை மட்டும் பாதிக்காது, பிராந்தியத்தில இருக்கிற அனைத்து நாடுகளையும் பாதிக்கும். பிராந்தியத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளினுடைய ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரம், உலகளாவிய ரீதியில் இருக்கிற நிலைமையை முழுமையாக சீர்குலைக்கும் அப்படின்னு சவுதி மட்டுமில்லை, ஏனைய நாடுகள் எல்லாமே சேர்ந்து, பிராந்திய நாடுகள் எல்லாமே சேர்ந்து அமெரிக்காவுக்கும் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிச்சிருந்தாங்க. இதன் பிறகு அமெரிக்கா என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஓகேப்பா நீங்க சொல்றீங்க அடிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி, ஓகே நாம இப்போ நாங்க வந்து எங்களுடைய தாக்குதல் நடவடிக்கைகளை ஹோல்டு பண்ணி வைக்கோம். ஈரானினுடைய இன்டெலிஜென்ஸுக்கு தகவல் கிடைச்சிருக்கு என்ன அப்படின்னு சொன்னா அமெரிக்கா தாக்க போறாங்க. இதனூடாக ஈரான் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் உடனடி பதில் நடவடிக்கைகளை ஈரான் செய்யும். அது மட்டும் இல்லாம பிராந்தியத்தில் இருக்கிற அனைத்து அமெரிக்க பேசஸ்கள் குறிவைத்து தாக்கப்படும் அப்படின்னு ஈரான் சொல்லியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து கத்தாரினுடைய பிரதமர் அல்தானி டைரக்டாக ஈரானினுடைய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் தலைவராக இருக்கிற அலி லாரிஜானிக்கு கோல் பண்றார். கோல் பண்ணி சொல்றார் என்ன அப்படின்னு சொன்னா, பிராந்தியத்தில ஏற்பட இருக்கிற பிரச்சனைகளை தணிக்கிறதுக்குரிய முழு நடவடிக்கைகளையும் கத்தார் மேற்கொண்டு வருது. அமெரிக்காவோட கத்தார் பேசி கொண்டு இருக்கு, அதே போன்று ஏனைய மேற்குலக நாடுகளோட கத்தார் பேசி கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி கத்தாரினுடைய பிரதமர் ஈரானினுடைய ஆயுதப்படைகளினுடைய தலைமை தளபதியாக இருக்கிற தலைவராக இருக்கிற அலி லாரிஜானிக்கு இந்த கருத்தை முன் வச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம பிராந்தியத்தில இருக்கிற யுனைடெட் ஸ்டேட்ஸினுடைய பேசஸ் எல்லாத்தையுமே ஈரான் தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, புகைப்படத்துல குறிப்பிடப்பட்டு இருக்கிற இடங்கள் எல்லாத்திலையுமே வந்து அமெரிக்காவினுடைய பேசஸ்கள் மத்திய கிழக்குல இருக்கு. அதுல குறிப்பாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா டர்க்கியிலேயும் கூட 2 பேசஸ்கள் அமெரிக்காவினுடைய பேசஸ்கள் இருக்கு. இந்த பேசஸ்கள் இருக்கிறதன் காரணத்தால டர்க்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் உடனடியாக ஈரானினுடைய ஃபாரின் மினிஸ்டருக்கு கால் பண்ணியிருக்காங்க. கடந்த 24 மணித்தியாலத்துல 2 முறை கால் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம துருக்கி இதை வந்து சீரியஸா தான் இதை நினைச்சிருக்காங்க. சோ இது எல்லாமே வந்து பிராந்தியத்துல பதற்றத்தை அதிகரிச்சு கொண்டிருக்கிற இந்த நேரங்கள்ல அமெரிக்காவினுடைய உலக வட்டாரங்கள்ல இருந்து வந்த தகவலின் அடிப்படையில கத்தார்ல இருக்கிற அல் உதைத் பேஸ்ல இருந்து அமெரிக்க வீரர்கள் பெரும் பகுதியானவங்க வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கிட்ட இருந்த ஒரு ஓர்டர் ஒன்று கத்தார் உதைத் பேஸ்ல இருக்கிற அமெரிக்காவினுடைய துருப்புக்களுக்கு கிடைச்சிருக்கு. கத்தார் உதைத் பேஸை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல இருக்கிற மிகப்பெரிய அமெரிக்கா பேஸ், அதுதான் தலைமையகம் அப்படின்னு சொல்லலாம். மத்திய கிழக்கினுடைய அனைத்து பேசஸ்களுக்கும் தலைமையகமாக இருக்கிறது வந்து கத்தாரினுடைய அல் உதைத் பேஸ். இந்த பேஸ்ல இருந்துதான் அனைவரையும் அப்படின்னு சொல்லல, குறிப்பிடத்தக்க வீரர்களை வெளியிறங்குங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஓர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. ஈரான் பேசஸ்களை தாக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் கிடைச்ச உடனே இருந்த போதிலையும் அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள் கத்தார் உதைத் பேஸ்லயோ அல்லது சவுதியில இருக்கிற பேஸ்லயோ யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கிற பேஸ்லயோ அமெரிக்காவினுடைய இராணுவ நகர்வுகளோ எந்த ஒரு இடங்கள்லையுமே இல்லை அப்படிங்கிற தகவல் இப்ப கிடைச்சிருக்கு. இதனூடாக சில ஆய்வியலாளர்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில பேஸ்ல இருந்து விமான தாக்குதலை ஈரானுக்கு செய்யறதுக்கு பதிலாக அமெரிக்கா வந்து சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல்களை பயன்படுத்தி ஆன்டிஷிப் பாலிஸ்டிக் மிசைல ஹொர்மோஸ் ஜலசந்தியில இருந்தும் அதே போன்று மத்திய தரை கடல்ல இருந்தும் இந்து சமுத்திரத்தினுடைய அரபிக் கடல்ல இருந்தும் ஈரானை நோக்கி ஏவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியும் கூறப்படுது. ஏன்னா அமெரிக்கா இவ்வளவு சீரியஸா இருக்கக்குள்ள எந்த ஒரு ராணுவ நடவடிக்கைகளும் வெளியால, குறிப்பாக அமெரிக்கா ஒரு நடவடிக்கை செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா அதை சொல்ல மாட்டாங்க. அந்த அடிப்படையில வெளியால எந்த ஒரு நடவடிக்கைகளும் இல்லாத நேரங்கள்ல இவ்வாறான சப்மரைன் வச்சு ஈரானுக்கு தாக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்படுகிறது. இந்த நேரங்கள்ல வந்து ஈரானினுடைய உச்ச தலைவரினுடைய மூத்த ஆலோசகரான அலி ஷம்கானி முக்கியமான கருத்துக்கள் சிலவற்றை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி வந்து தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கார், ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை குறி வச்சு நாங்க தாக்குதல் செய்வோம் அப்படின்னு அவர் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு இருக்கார். ஓகே, அவங்க தாக்குதல் செய்வாங்க, ஏற்கனவே செஞ்சாங்க. ஆனா அதே அமெரிக்க ஜனாதிபதி இன்னொரு விடயத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். என்ன அப்படின்னு சொன்னா, அல் உதைத் பேச ஈரானிய ஏவுகணைகள் தாக்கிச்சு அப்படிங்கிறதையும் அவர் புரிஞ்சு கொள்ளணும். அது ஒரு சும்மா ஒரு டெஸ்டிங் ஆக இருந்துச்சு. இனி அல் உதைத் பேஸுக்கு ஈரான் அடிக்கும் அப்படின்னு சொன்னா மொத்த அல் உதைத் பேஸும் சுக்குநூறாகிற அளவுக்கு ஈரான் அடிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில ஈரான் சொல்லி இருக்காங்க. ஈரான் வந்து ஒபிசியலாகவே மத்திய கிழக்குல எந்தெந்த நாடுகள்ல எல்லாம் அமெரிக்காவினுடைய பேசஸ் இருக்கோ அந்தந்த நாடுகளுக்கு எல்லாமே வந்து ஈரான் எச்சரிக்கை விடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா இன்கேஸ் ஈரானை தாக்கிச்சு அப்படின்னு சொன்னா உடனடியாக உங்களோட நாட்டுல இருக்கிற பேசஸ்கள் தாக்கப்படும். ஆனா இந்த தாக்குதல் உங்களோட நாட்டுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு சொல்லி நீங்க எடுக்க தேவையில்லை, இது வந்து அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஈரானினுடைய தகவல்கள் அந்த அரபு நாடுகளுக்கு போய் சேர்ந்திருக்கு. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள ஈரானினுடைய உச்ச தலைவர் சில கருத்துக்களை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரானிய நாடு வலிமையானது, ஞானம் மிக்கது, எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்கும் அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக ஈரான் இருக்கு. ஈரானியர்கள் பயப்படவே தேவையில்லை, அமெரிக்காவினுடைய எந்த ஒரு நடவடிக்கைகளுக்கும் பதிலடி அப்படி என்பது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஈரானினுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியும் இன்னைக்கு ஃபைனல் ஆர்டரை வெளியிட்டு இருக்கார். உச்ச தலைவரினுடைய கருத்துக்கள் இவ்வாறு இருக்கக்கொள்ள, இவ்வாறு பெரிய அளவிலான பதட்டம் பிராந்தியம் முழுவதும் போய்கொண்டிருக்கொள்ள, ஈரானினுடைய கெர்மன்ல 5.1 ரிக்டர் அளவுல நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் அணுவாயுத சோதனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. என்றா ஈரானினுடைய தலைவர்கள் அமெரிக்காவே நேரடியாக தாக்குதல் செய்ய போகுது அப்படின்னு சொன்னா எந்த ஒரு பயமும் இல்லாம சரணடைய மாட்டோம், அடிபடியவும் மாட்டோம், நாங்க மாறி அடிப்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக தெளிவாக சொல்லி கொண்டிருக்காங்க. அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஈரானுக்கிட்ட ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்கு, அந்த பெரிய சக்தி நியூக்ளியர் வெப்பனாக இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் பலர் இப்ப எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க.
அப்படி அமெரிக்கா தாக்கின உடனே வந்து ஈரான் நியூக்ளியர் எங்கள்கிட்ட இருக்கு, இதனூடாக நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிற சில அறிவிப்புகளை ஈரான் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அதற்குரிய ஒரு முன்னோடியாகத்தான் கெர்மான்ல இன்னைக்கு இடம்பெற்றிருக்கிற 5.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கமும் இதை உறுதிப்படுத்துது. பிரச்சனைகள் பதற்றங்கள் இவ்வாறு போய்கொண்டிருக்க கூட நெத்தன்யாகு என்ன செஞ்சு கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதற்கு முன்னர் கடந்த ஜூன் மாதம் 2025 அந்த நேரங்களை வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானை தாக்கி இருந்தாங்க. டைரக்ட் கிளாஷ் நடந்திருந்துச்சு. இந்த நேரங்களை வந்து அதாவது இந்த 12 நாள் யுத்தம் நடைபெறுவதற்கு முதல் நெத்தன்யாகுவினுடைய விமானம் கிரீஸுக்கு போயிருந்துச்சு. அதேதான் இப்ப வந்து நெத்தன்யாகுவினுடைய விமானம் கிரீஸுக்கு போயிருக்கு. இதுல நெத்தன்யாகு இருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியாது. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நெத்தன்யாகு இருக்கிற இடங்களை குறி வச்சு தாக்குதல் நடாத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில பயத்துல நெத்தன்யாகு நேரத்தோடையே நடந்த யுத்தத்துல கிரீஸுக்கு போய் தஞ்சமடைஞ்சிருந்தார். அதையே இப்பொழுதும் செய்யலாம். கிரீஸுக்கு போய் இப்ப நெத்தன்யாகு தஞ்சமடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த விமானத்துல நெத்தன்யாகு இப்ப கிரீஸுக்கு ஓடி ஒளிச்சிருக்கலாம். ஓகே, ஈரானுக்குள்ளே இப்ப வந்து அமெரிக்கா என்ன மாதிரியான தாக்குதலை செய்வாங்க அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய ராணுவ தலைமையகத்தில இருந்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்புக்கு 50 இலக்குகள் ஈரானுக்குள்ள எந்தெந்த இடங்களை தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோப்பொன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுல நாம எவ்வாறான தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் இப்ப பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய IRGC தலைமையகம் வந்து தெஹரான்ல இருக்கிற தாரல்லாவுல இருக்கு. இந்த இடத்தை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்படுற இந்த நேரங்கள்ல இந்த பேஸ்ல, அதாவது இந்த தாரல்லா அப்படிங்கிற தெஹரான்ல இருக்கிற IRGC தலைமை காரியாலயம் உட்பட 23 IRGC முக்கிய காரியாலயங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு வேகமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஈரானினுடைய மிசைல்கள், ஈரானினுடைய ராணுவம் ஹை அலர்ட்ல இருந்து கொண்டிருக்காங்க. எந்த நேரமும் அமெரிக்காவினுடைய தாக்குதல் ஈரான் மேல இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க அவங்களுடைய நாட்டை பாதுகாக்கத்தானே வேணும். எந்த நேரமும் அமெரிக்கா தாக்குதல் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற ரெண்டாவது விடயம். ஆனா அவங்க வந்து ஹை அலர்ட்ல எப்பயுமே இருந்து கொண்டு இருக்கணும். அதே போன்று பதிலடி வழங்குவதற்குரிய அத்தனை நடவடிக்கைகளும் ரெடியாக இருக்கு. இந்த நேரங்களில் வந்து குர்துகள் நிறைய பேர் வந்து ஈரானுக்குள்ள ஊடுருவி கொண்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு புலனாய்வு தகவல் ஒன்றை துருக்கியும் ஈரானினுடைய IRGCக்கு வழங்கி இருக்காங்க. இது ஒரு புறமாக இருக்கக்குள்ள இப்ப வந்து இஸ்ரேலும் ஹை அலர்ட்ல அவங்களுடைய ராணுவங்களை வச்சு கொண்டு இருக்காங்க. அதே போன்று குனிட்ரா பிரதேசத்துல இருந்து இஸ்ரேலுக்குள்ள என்டர் ஆகிற போர்டர்ல, அதாவது சிரியா இஸ்ரேல் போர்டர்ல பெருமளவிலான இஸ்ரேலிய ராணுவங்கள் குவிக்கப்பட்டிருக்கு. ஏனென்றா சிரியாவுக்குள்ள இருந்து தாக்குதல்கள் இஸ்ரேலை நோக்கி வரலாம் அப்படிங்கிற அடிப்படையில எல்லையில இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள் பெருமளவுல குவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹெஸ்புல்லாக்களும் இஸ்ரேலை தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணத்தால லெபனான் பிரதேசங்களையும் இஸ்ரேலினுடைய ராணுவங்கள் அதிகப்படியாக நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலினுடைய வான் பாதுகாப்பு ஏரோ 3 சிஸ்டம் ஹை அலர்ட்ல இஸ்ரேலும் இப்ப வச்சு கொண்டு இருக்காங்க. இந்த நேரங்கள்ல வந்து டென்மார்க் சரியான காய் நகர்த்தல் ஒண்ணு நகர்த்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்கா எப்பயுமே வந்து இன்னொரு பக்கம் தங்களுடைய கன்சன்ட்ரேட், அதாவது கவன சிதைவடைய வச்சதன் பிறகு அமெரிக்கா வேறொரு பக்கம் தாக்குதல் செய்வாங்க. இதுவே அமெரிக்காவினுடைய முக்கியமான யுக்தியாக இருக்கு. ஈரான் அமெரிக்கா யுத்தம் அப்படின்னு சொல்லி உலகத்துக்கு இந்த பிம்பத்தை அமெரிக்கா காட்டி போட்டு கிரீன்லாண்டை அமெரிக்கா கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணத்தால தான் வந்து டென்மார்க் வந்து அவங்களுடைய படைகளை கிரீன்லாண்ட்ல ஹை அலர்ட்ல இப்ப வைக்கிறதுக்கு அவங்களும் உத்தரவிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நவீன ரக ஆயுதங்களை வச்சிருக்காங்க. இவங்களுக்கு யூகே பிற ஐரோப்பிய நாடுகளும் உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. எந்த நேரங்களிலையும் அமெரிக்கா கிரீன்லாண்டையும் கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இவை எல்லாமே ஒரு புறமாக நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஹவுத்திகள் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஹவுத்திகளும் இப்ப ஈரான் யுத்தத்தை ஆரம்பிச்சா ஹவுத்திகளும் உடனடியாக யுத்தத்தை ஆரம்பிக்கும் முகமாக ஹவுத்திகளினுடைய ராணுவ படைகள் எல்லாமே இப்ப வந்து பெர்ஃபெக்டா அடிக்கிறதுக்கு ரெடியா இருந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை ஹவுத்திகளினுடைய ஊடகங்கள் இப்ப வெளியிட்டு கொண்டிருக்காங்க. இப்ப ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடந்தா ஹவுத்திகளும் ஒருங்கிணைந்து அமெரிக்காவினுடைய பேசஸ்களை தாக்கலாம். ஹவுத்திகள் சவுதியில இருக்கிற பேசஸ்களையோ அல்லது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல இருக்கிற பேசையோ அல்லது ஓமான்ல இருக்கிற பேசையோ ஹவுத்திகள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஹவுத்திகளினுடைய இப்ப அவர்களுடைய இந்த ராணுவ நகர்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கிற முக்கியமான விடயங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லி பரவலான மத்திய கிழக்கினுடைய ஊடகங்கள் இந்த தகவல்களை வெளியிட்டு கொண்டிருக்கு. ஆக இன்னைக்கு இவ்வாறான பரபரப்பான சூழ்நிலைகள் இடம்பெற்றுக் கொண்டு வர இந்த நேரங்கள்ல இன்றைய நாளினுடைய இந்த நிலைமைகள் பற்றி நீங்க என்ன நினைக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்களினுடைய கமெண்ட்ஸ்களை பார்த்துட்டு தான் நம்ம நாளைக்கு நம்மளுடைய வீடியோக்களை மேக் பண்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.